நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு குறைந்த விலையில் ஒரு கைக்கறவை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு மொட்டை டைப் மாடுங்க. நல்ல ஒரு காரி மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து செனை இல்லைங்க, கைக்கறவை மாடாக தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா புதுவாய் மாடுங்க. நீங்கள் வீடியோலேயே பார்த்துருக்கலாம். தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து எட்டு லிட்டரு கறக்கிறதாக மாட்டுக்கார் தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. கைக்கறவை மாடுங்க. பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்த மாடு தானுங்க, புதுவாய் மாடுங்க. எட்டு லிட்டர் வந்து கறவை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. All over Tamil Nadu transportation facility எங்கே வேணாலும் சேஃபாக பண்ணி கொடுத்துடலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.